வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. மிருதங்க சக்கரவர்த்தி படத்துல சுசீந்திரம் சுப்பையா பிள்ளையா வருவார் சிவாஜி. மிருதங்கம் வாசிக்கிறதுல சக்கரவர்த்தின்னு பேர் எடுத்தவர். அவருக்கும் சொக்கநாத பாகவதருக்கும் ஒரு கருத்து மோதல் ஏற்படும். சபா கமிட்டியை சேர்ந்தவங்களை தூண்டி விட்டு சுப்பையா பிள்ளை மேல ஒரு பிரச்சனையை சபாக்காரங்க கொண்டு வருவாங்க. தன்மானத்தை விட்டு கொடுக்காத வித்வான் சுப்பையா. பிரச்சனையோட முடிவா தான் இனி மிருதங்கமே வாசிக்க மாட்டேன்னு சபதம் போட்டுருவார் சுப்பையா. இது படத்தோட மெயின் தீம். இது படத்துக்காக எழுதின கற்பனை கதை அல்ல, நிஜமாகவே நடந்த விஷயம்தான். பாலக்காட்டு மணி ஐயர் பெரிய மிருதங்க வித்வான். பாடுற வித்வான்களை விட அவருக்கு பேரும் புகழும் அதிகம். இந்த ஒரு விஷயம்தான் பாடுற வித்வான்களுக்கு பெரிய பொறாமையை கொண்டு வந்துச்சு. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் பெரிய கருத்து வேற்றுமையை கொண்டு வந்துருச்சு. பாடுற வித்வான்களுக்கும் மணி ஐயருக்கும் கருத்து மோதல் வந்தது. எல்லோரும் மணி ஐயர் வாசிப்புல நாங்க இனி பாட மாட்டோம், அவரை ஒதுக்கி வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. கோபமான மணி ஐயர், நீங்க என்னையா என்னை ஒதுக்கி வைக்கிறது, நான் உங்களை ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்லி மணி ஐயர் தான் இனி மிருதங்கமே வாசிக்க மாட்டேன்னு மிருதங்கம் மேல சத்தியம் பண்ணி சொல்லிட்டார். இந்த உண்மை சம்பவத்தை வச்சுதான் மிருதங்க சக்கரவர்த்தி படம் உருவாச்சு. படத்துல இந்த காட்சியை பாருங்க, ஒவ்வொரு ஷாட்டையும் எப்படி எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி காட்சி சினிமாவுக்கு சிவாஜி விட்டா வேற யாரு?
நான் வளர்த்த சங்கம் என் தலைமையிலேயே கை வைக்குதா? நீங்க என்ன என்ன விலக்கி வைக்கிறது? நான் உங்களை விலக்கி வைக்கிறேன்.
இந்த படத்துல திருமுருக கிருபானந்த வாரியாரும் ஒரு காட்சியில நடிச்சிருப்பார். படம் எடுத்து முடிச்சதும் வாரியாருக்கு போட்டு காமிச்சாங்க. படத்தை பார்த்த வாரியார் தன்னோட லெட்டர் பேடுல இப்படி எழுதி கொடுத்தார். வாழ்த்து நேரிசை வெண்பா. தன்னார் இனியமிகு தங்க கலைவாளி கண்ணார் கணேசனுமே பன்னார் கலைஞானம் பைரவி காட்சி மிக ஓங்கி நிறையாக வாழ்ந்து நிறைந்து. அன்பன் கிருபானந்த வாரி. பைரவி பிலிம்ஸ் கம்பெனியார்கள் மிருதங்க சக்கரவர்த்தி என்ற படத்தை சிறப்பாக எடுத்து தமிழ் உலகுக்கு வழங்குகிறார்கள். டைரக்டர் கே சங்கர் முழுமையாக எடுத்துள்ளார். இதில் பல அறங்கள் ஒளி செய்கின்றன. வாலி இப்படி எழுதி கொடுத்தார் கிருபானந்த வாரியார். வாரியாருக்கு படம் போட்டு காட்டுன அடுத்த நாள் சிவாஜி கணேசன் தலைமையில படத்துல வேலை செஞ்ச கலைஞர்களுக்கு படத்தை போட்டு காட்டினார் கலைஞானம். இந்த படத்துக்காக முதலில் பதிவு செய்யப்பட்ட பாட்டு சுகமான ராகங்களே பாட்டு. இந்த பாட்டு ரெக்கார்டிங் நடந்தப்போ அந்த பாட்டை சந்தோஷமான மனநிலையில பாடி முடிச்சார் வாணி ஜெயராம். இதே பாட்டு சோகமாகவும் படத்துல வரும். இந்த பாட்டையும் வாணி ஜெயராம் தான் பாடினாங்க. ரெக்கார்டிங் ரூம்ல இந்த பாட்டை பாடி முடிஞ்சதும் அவசரமா ஓடி போய் ஒரு ரூம்ல உட்கார்ந்துகிட்டாங்க. கலைஞானமும் எம் எஸ் விஸ்வநாதனும் வாணி ஜெயராமை பார்த்து பாராட்ட போனாங்க. அந்த ரூம்ல வாணி ஜெயராம் வாயை பொத்தி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தார்.
என்னம்மா என்னம்மா அப்படின்னு பதறி போய் கலைஞானம் கேட்டார். அதுக்கு Vani Jayaram, sir my life my லைஃப்னு சொல்லிட்டு வேற ஒண்ணுமே சொல்லாம அழுதுட்டு கார் ஏறி அவசரமா போயிட்டார். இது ரெக்கார்டிங் சமயத்துல நடந்த விஷயம். படம் முடிஞ்சு சிவாஜி தலைமையில ப்ரிவியூ நடந்துகிட்டு இருக்கு. படம் ஓடிட்டு இருக்கு. இப்ப கிளைமேக்ஸ்ல சோகராகத்துல சுகமான ராகங்களே பாட்டு ஓடிட்டு இருக்கு.
எனையாளும் மிருதங்க சக்கரவர்த்தி எங்கே?
இதை பார்த்த வாணி ஜெயராம் திரையை பார்த்து கை நீட்டி my life my லைஃப்னு மறுபடியும் அப்படியே சொல்லிட்டு கதறிட்டு வெளியே ஓடிட்டார். கலைஞானமும் பின்னாலேயே ஓடி அம்மா என்னாச்சுமான்னு கேட்க பதில் சொல்லாமையே போயிட்டார் வாணி ஜெயராம். மறுநாள் கலைஞானம் போனுல இதை பத்தி விசாரிச்சார். அதுக்கு வாணி ஜெயராம் ஒண்ணுமில்ல சார் அப்படின்னு சொன்னதோட சரி, அவர் ஏன் அப்படி அழுதாருன்னு சொல்லவே இல்லை. கலைஞானத்துக்கும் அவர் ஏன் அப்படி அழுதாருன்னு தெரியல. இது கலைஞானமே சொன்ன விஷயம். படம் எப்படின்னு கேட்க மறுநாள் சிவாஜி வீட்டுக்கு போனார் கலைஞானம். ஞானம், படம் பிரமாதமா வந்திருக்கு, சினிமா ஆளுகளுக்கெல்லாம் 4-5 காட்சியாவது போட்டு காட்டுன்னு சிவாஜி சொல்லிட்டார். கலைஞானம் 10 ஷோ போட்டு காட்டினார். இந்த படத்தை பார்த்த ஒய்ஜி மகேந்திரனோட அம்மா, நாளைக்கும் நான் வந்து இந்த படத்தை மறுபடியும் பார்க்கலாமான்னு கேட்டார். அந்த அளவுக்கு படம் எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. கலைஞானத்துக்கு ரொம்பவே திருப்தி, மகிழ்ச்சி. இந்த படத்தை அப்ப முதல்வராக இருந்த எம்ஜிஆருக்கு போட்டு காட்ட ஐடியா வச்சிருந்தார் கலைஞானம். நடிகர் சங்க கட்டடத்துல இருந்த தியேட்டர்ல படத்தை போட்டு காட்டினார். முதல்வர், அவரோட மனைவி ஜானகி, இயக்குனர் கே சங்கர், கலைஞானம் ஆகியோர் உட்கார்ந்து படம் பார்த்தாங்க. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி படம் ஆரம்பிச்சது. கூட வந்த செக்யூரிட்டிகள், அதிகாரிகள் எல்லாம் உட்கார்ந்து படம் பார்த்தாங்க. படம் கிளைமேக்ஸ்ல 15 நிமிஷம் வசனமே இருக்காது. ஒரே மிருதங்க வாசிப்பு தான். கேமராவை பல கோணத்துல வச்சு மாத்தி மாத்தி எடுத்திருப்பாங்க. மிருதங்க வாசிப்பு கரை புரண்டு ஓடுது. முடிவுல வாயில ரத்தம் வர வர சிவாஜி வாசிப்பை நிறுத்தாம வாசிச்சுட்டே இருப்பார். மிருதங்க போட்டியில சிவாஜி ஜெயிக்கிற மாதிரி காட்சி முடியும். வணக்கம் கார்டு போட்டாச்சு. எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. எம்ஜிஆர் மட்டும் எந்திரிக்கல. 5 நிமிஷம் நாடியில கை வச்சுட்டு ஸ்கிரீனையே பார்த்துட்டு இருக்கார். கலைஞானம் இயக்குனர் சங்கரை பார்க்க, சங்கர் முதல்வர் மனைவி ஜானகியை பார்க்க முக பாவத்தாலேயே என்னாச்சுங்கிற மாதிரி இருந்தாங்க. 6வது நிமிஷம் எந்திரிச்சார். அவர் கையை மேல தூக்கிட்டு பெருமூச்சு விட்டபடி சங்கரை பார்த்து, இந்த உலகத்துல ஒரே ஒரு நடிகன் இருக்கானா அது தம்பி சிவாஜி கணேசன் தான், இதை நான் சொன்னதா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். கார்ல ஏறினப்ப கலைஞானம் சங்கரை பார்த்து, இந்த படத்துக்கு 4 அவார்டு இருக்கு, நாளைக்கு ஆபீஸ் வந்து என்னை பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். மேல சொன்ன விஷயங்கள் எல்லாம் மிருதங்க சக்கரவர்த்தி படம் வர்றதுக்கு முன்னாலேயே நடந்த விஷயங்கள். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.